பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா இவர்களை பார்த்தவர் நான். அவர்களை விட சிறந்தவர் தற்போதைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் என அமைச்சர் ரகுபதி பேசுகிறார். மனசாட்சியே இல்லாமல் நிறம் மாறுமே பச்சோந்தி, அதை நான் சொல்லக்கூட விரும்பவில்லை என சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதியை கடுமையாக விமர்சித்து முன்னாள் அமைச்சர் எஸ். வளர்மதி. புதுக்கோட்டை மாவட்டம் கொத்தமங்கலத்தில் நடைபெற்ற பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் பேச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள கொத்தமங்கலத்தில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுகவின் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ். வளர்மதி கலந்து கொண்டார். திருவரங்குளம் தெற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனையடுத்து விழாவில் பேசிய முன்னாள் அமைச்சர் வளர்மதி திமுக அமைச்சர்களை கடுமையாக விமர்சித்து பேசினார். அவர் பேசுகையில், காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை ஆலங்குடி தொகுதிக்கு ஏன் கொண்டு வரவில்லை என்று உங்கள் தொகுதியின் அமைச்சர் சிவ. மெய்யநாதனை தொகுதியின் மகளிர் அனைவரும் கேள்வி கேட்க வேண்டும். ரகுபதி என்றொரு அமைச்சர் இருக்கிறார். அவர் நான் அண்ணாவை, புரட்சித் தலைவரை, அம்மாவை பார்த்திருக்கிறேன். அவர்களையெல்லாம் விட சிறந்த முதலமைச்சர் தற்போதைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் என்று மனசாட்சியே இல்லாமல் நிறம் மாறுமே பச்சோந்தி, அந்த வார்த்தையை கூட நான் பயன்படுத்த விரும்பவில்லை, அதைப்போல் பேசுகிறார். உங்களுடைய தற்போதைய தலைமையை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டுமென்றால் பேசுங்கள், அதற்காக எங்களுடைய தலைவர்களை ஒப்பிட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் எனவும், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என் ஏரியாவிற்கு வந்து நீ பேசிட்டு போயிருக்க என்று பேட்ட ரவுடியைப் போல பேசுவதாகவும், தமிழகம் முழுவதும் பள்ளி மாணவிகள் பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டு வருகின்றனர். இதுதான் அத்துறை அமைச்சரின் சாதனை, இதை பற்றி அவர் கண்டுகொள்ளவில்லை என்றும் கடுமையாக விமர்சித்தார். அத்தோடு மட்டுமில்லாமல் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் துரைமுருகன், அவரது மகன் MP Kathir Anand உள்ளிட்டோரையும் கடுமையாக விமர்சித்து பேசினார்.
இல்லையா? புது இல்லாட்டி யாரு அவருக்கு தெரியுமா? யாரையாவது யாருக்காவது ரகுபதி யார் அப்படிங்கிறது தெரியுமா? தெரியாது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 91, 96ல அமைச்சராக்குன பிறகுதானே இங்க இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ சென்ற சட்டமன்ற தேர்தலில் நான் நின்னதுனால தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்னை அமைச்சராக்குனதுனால தான் வளர்மதி யாருன்னு தெரியும். அந்த மாதிரி அம்மா அவர்கள் அமைச்சராக்குன பிறகுதான் அவரை யார் என்று தெரியும். அவர் சொல்றாரு, இவங்க காலகட்டத்தில் நான் இருந்திருக்கேன், ஆனா அவர்களை விட சிறந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படிங்கிறார். ஒரு மனசாட்சியே இல்லாம அது அந்த நிறம் மாறும் பாருங்க, ஒரு ஒரு பச்சோந்தி, அந்த அதை நான் சொல்லக்கூட விரும்பல. அந்த மாதிரி நீங்க உங்க தலைவரை புகழ்ந்துக்குங்க, இப்ப இருக்க தலைவரை நீங்க புகழ்ந்துக்குங்க, காரியம் சாதிக்கணும். அதுக்காக மற்றவர்களை, எங்களுடைய தலைவர்களை ஒப்பிட்டு பேசுவதற்கு உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது அப்படிங்கிறத அந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். வருங்காலங்களில் வருகின்ற உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, வருகின்ற சட்டப்பேரவை 2026 சட்டப்பேரவையாக இருந்தாலும் சரி, நீங்க எல்லாருமே அண்ணன் அவர்களின் கருத்தை வலுப்படுத்த வேண்டும். ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன்.
முதலமைச்சர் கார் ரேஸ் நடத்துறாருங்க சென்னையில். 19 பெண்டு 19 வளைவுகளை கொண்ட தீவு திடல் பகுதி. எப்படியாப்பட்ட பகுதின்னு சென்னையில் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய பேர் சென்னைக்கு போறவங்க தான். 40 கோடிக்கு மேல யாரோட பணம்? உங்களுடைய பணம், உங்களுடைய வரி பணத்தை கார் ரேஸ். கார் ரேஸ் எதுக்கு உங்களுக்கு? நம்ம தமிழகத்துல கார் ரேஸ் இருக்கா? யார்கிட்ட அந்த ரேஸ் ஓட்டுற கார் இருக்கா? ஜல்லிக்கட்டு காளை கேட்டிங்கன்னா இருக்கும். கார் ரேஸ் யார்கிட்டயா, கார் யார்கிட்ட இருக்கா? அந்த ரேஸ்ல கலந்துக்கிற காரு இல்லை வீரர்கள் தான் இங்கே இருக்காங்களா? இல்லை. யாரை திருப்திப்படுத்துவதற்காக அந்த கார் ரேஸை நடத்தினார்னு தெரியல. நம்முடைய வரி பணத்தை செலவு செய்து அந்த கார் ரேஸ் நடத்தியிருக்காங்க. ஒரே ஒன்று, பள்ளிக்கல்வித்துறை. பள்ளிக்கல்வித்துறை ஏன்னா எங்கள் மாவட்டத்தில் அந்த அமைச்சர் இருக்கார் மகேஷ். பள்ளிக்கல்வித்துறை அவர் வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய அந்த ரசிகர் மன்ற தலைவராக இருக்க மட்டும்தான் ஒரு லாயக்கு. அவர் பள்ளிக்கல்வித்துறையில் இப்போ பார்த்தீங்கன்னா சொத்து வரி ஏற்ற மாட்டேன், பால் விலையை ஏற்ற மாட்டேன், பால் பொருள் விலையை ஏற்ற மாட்டேன், கழிவு நீர் கட்டணம் ஏற்ற மாட்டேன், குடிநீர் கட்டணம் ஏற்ற மாட்டேன், மின் கட்டணம் ஏற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை மின் கட்டணத்தை ஏற்றிட்டார். உங்களுக்கு எல்லாத்தையுமே தெரியும், நீங்கள் எல்லாமே இப்போ மின்சார இபி பில் கட்டுறவங்க தான். அதனால எல்லாத்தையும் ஏற்றிட்டாரு. பள்ளி கல்வித்துறையில் நிறைய நிதி வருது, நிறைய நிதியை எந்த அரசாக இருந்தாலும் கொடுக்கும். ஆனால் இவர் அதையெல்லாம் பார்க்காம பாலியல் வன்கொடுமை, பெண் பிள்ளைகளுக்கு அதிகமாக பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அமைச்சர் வாய்மூடி மௌனியாக தான் இருக்காரு. பார்த்தீங்கன்னா சென்ற வாரம் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் ஒரு பள்ளி, சென்னையில் ஒரு பள்ளியில் போய் ஆன்மீக சொற்பொழிவாற்றுறாரு. அதாவது இப்போ ஒரு பள்ளிக்கு நான் போகணுன்னா நானாக போயிட முடியுமா? அங்கே உள்ள தலைமை ஆசிரியர்கள் அந்த அமைச்சருக்கு யார்ட்டையா பர்மிஷன் வாங்கிட்டு தானே உள்ளே போக முடியும். உள்ளே போய் அவர் சொற்பொழிவு ஆற்றின பிறகு என் ஏரியாவுக்கு வந்து பேட்டை ரவுடி மாதிரி அப்படி தூக்கி விட்டுக்கிட்டு பேசுகிறார், பேட்டி கொடுக்குறாரு. என் ஏரியாவுக்கு வந்து பேசிட்டார்ல, என் ஆசிரியர்களை பேசிட்டார்ல, நான் பேசிக்கிறேன், அவரை விடமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சாதாரண ஒரு கிராமத்தை பேசுகிற மாதிரி பேசுகிறாரு ஒரு அமைச்சர். பள்ளி விளையாட்டு விடுதிகளில் பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த மாணவர்கள், உதயநிதி ஒரு ப்ரோக்ராமுக்கு வர்றாருங்க, ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு பள்ளிக்கு வர்றாரு. அங்கே வந்து இந்த கம்பியெல்லாம் நிறுத்தியிருப்பாங்க, ஏதாவது ஒரு டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த தூண்களை தூக்கக்கூடிய விடுதி மாணவர்களை வச்சு தூக்குறாங்கங்க. பெற்றவங்களுக்கு எப்படி வயித்தெரிச்சலா, இப்போ என் புள்ள அங்கே போச்சுன்னா எனக்கு அதை பார்த்தா எவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்கும். யாருக்கா போய் என் புள்ள வேலை செய்கிறான் அப்படின்னு நம்ம நினைப்போமா, நினைக்க மாட்டோமா? உதயநிதி வந்ததற்கு அந்த தூண்களை தூக்குவதற்கு அந்த விடுதி மாணவர்களை, விளையாட்டு விடுதி மாணவர்களை தூக்க வைக்கிறாங்க. அதை கூட அந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கேட்கவே இல்லை, அதை கேட்கல.
என்சிசி முகாம்னு சொல்லிட்டு ஒரு போலி என்சிசி ஆபீசரு கிருஷ்ணகிரியில் 50 பெண் பிள்ளைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு. அதை பற்றி அவர் பேசலை. இப்போ நேற்று என்னமோ பத்திரிகையில் பார்த்தேன், நாகப்பட்டினத்தில் அந்த மனநல ஆலோசகர்னு ஒருத்தருங்க 50 போல பிள்ளைங்களுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு பாலியல் வன்கொடுமை கூட இழைச்சிருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னா எங்கள் திருச்சி மாவட்டத்தில் ஒரு அரசு டாக்டருங்க, அரசு டாக்டரு, அவங்க அம்மா வந்து அந்த ஸ்கூல் ஹெச்எம், அங்கே போய் அந்த பிள்ளைங்களுக்கு அதை மருத்துவ அந்த முகாம்லாம் நடத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி போய் அந்த பிள்ளைங்களுக்கு அந்த பாலியல் தொல்லை கொடுத்துருக்காருங்க. இதுதான் பள்ளி கல்வித்துறையில் இது வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த 3.5 ஆண்டுகளில் இன்னும் வெளியில் வராத நிறைய நிகழ்வுகள் இருக்கிறது. பள்ளி கல்வித்துறை மிகவும் மோசமாக, மிகவும் மோசமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்து இன்னும் நிறைய பேசணும். ஒன்றே ஒன்று துரைமுருகன் சொன்னதை மட்டும் அதை விட்டுட்டேன். அவர் சொன்னார், நீங்கள்லாம் கடன் வாங்கினீங்கல்ல, உங்கள் கடனை எல்லாம் நாங்கள் தள்ளுபடி பண்ணிட்டா எப்படி நாங்கள் துறையை நடத்துறது, ஒழுங்காக போய் எல்லாம் கடனை கட்டுங்கன்னு அவர் பேட்டி கொடுக்குறாருங்க. அவர் மகன் நாடாளுமன்ற உறுப்பினராக கதிரானந்தன் ஒருத்தர் இருக்கார். அவர் தேர்தலில் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு கேட்க போகிறாரு. அவர் சொல்கிறாரு, நாங்கள் பெண்களுக்கு 4000 ரூபாய் கொடுக்குறோம்ல மாதம் மாதம், அதில் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி எல்லாம் பூசிக்கிட்டு நல்லா ட்ரிம்மாக வந்திருக்கீங்கிறாரு ஒரு வேட்பாளர். பார்த்துக்குங்க, நீங்கள் வாங்குற 1000 ரூபாய் பணத்தில் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி பூசிக்கிட்டு வரீங்கன்னு சொல்கிறாரு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். இந்த பகுதியோட நாடாளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு யாருன்னு தெரியுமா? இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்களே. இந்த பகுதியோட நாடாளுமன்ற சென்ற 5 ஆண்டுகள் அவர் தான் நாடாளுமன்ற உறுப்பினர், இப்பொழுதும் அவர் தான் நாடாளுமன்ற உறுப்பினர். யாருக்காவது நாடாளுமன்ற உறுப்பினர் தெரியுமா? எப்படிங்க எல்லாம் வாக்குகளை அளித்தீர்கள் அவர்களுக்கு? அதனால இனிமேனாச்சும் நீங்க விழிப்புணர்வோடு இருக்கணும். ஓசி பஸ்ஸு ஓசி பஸ்ஸுன்னு ஒரு அமைச்சர் சொன்னார் பொன்முடி. அவ பார்த்துக்குங்க, வருகின்ற உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, வருகின்ற 2026 சட்டப்பேரவை தேர்தலாக இருந்தாலும் சரி, யாருக்கு ஓட்டு போடுவீங்க? யாருக்கு? இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை அளித்து அண்ணன் எடப்பாடியார் அவர்களை கரத்தை வலுப்படுத்தி அவரை தமிழகத்தின் முதலமைச்சராக கொண்டு வர வேண்டும் என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் பிறந்த நாள் விழாவில் சபதம்.